Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாவக்காய் பொரியல். இந்த பாவக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா சாம்பார் கூட, தயிர் சாப்பாடு கூட, பழைய சோறு கூட, இல்லை வெறும் பருப்பு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நான் கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் கசப்பை வந்து குறைக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் நம்ம உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு விட்டுடலாம். பிசைஞ்சிட்டு அதில் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரம் அப்படியே வடிச்சிட்டு வச்சுட்டு அப்புறமா நம்ம தண்ணியை வடிச்சிட்டு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பாவக்காயில் கசப்பு கம்மியாக இருக்கும், கசப்பு தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் கழித்து நான் வந்து வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து இந்த பொரியலுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் தேவைப்படும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறது கிடையாது. அதனால் இப்போ எண்ணெயை வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாவக்காயை தண்ணியை எடுத்துட்டு பாவக்காயை மட்டும் புழிஞ்சு இது கூட போட்டுக்கலாம். இந்த பாவக்காய் பொரியல் செய்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான பொருட்கள்லாம் ரொம்ப கம்மி, ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். எப்படி அரை மணி நேரம், தாராளமாக அரை மணி நேரத்துக்கு கூடவே ஆகும் டைமு. அந்த அளவுக்கு இது வதங்கணும், அப்போ தான் நமக்கு அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பாவக்காயெல்லாம் போட்டாச்சு. இதோட கலர் மாறி வதங்கி சுருங்கி இதோட பாதி அளவாக மாறுற வரைக்கும் இப்படி நம்ம வதக்க வேண்டியதுதான். இனிமேல் நம்ம இதுக்கு உப்பு போட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அதிலே நமக்கு உப்பில் ஊறினதுனால அந்த உப்பே இது கூட பிடிச்சிருக்கும். அதனால் நம்ம உப்பு ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், சேர்க்கவே வேண்டாம். அந்த உப்பே இதுக்கு போதும். அதை கழுவி நம்ம கீழே ஊற்றினாலும் உப்பு பிடிச்சிருக்கும் பாவக்காயில். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி இது கூட சேர்த்துருக்குறேன். இந்த ப பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நம்ம தயிர் சோறு கூடலாம் சாப்பிட்ற போது அதை எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா காரம் தெரியாது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இப்படி வதக்கிட்டே இருக்கலாம். இன்னுமே நமக்கு நல்லா வதங்கி சுருங்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி சுருங்கி இருக்குது. இனி வந்து இதோட கலர் மாற ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கால் கிலோ அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறோம். இதில் பாவக்காய் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே அளவுக்கு வெங்காயம் சேர்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இதில் கசப்பு தெரியாது, டேஸ்ட் தான் இருக்கும் நல்லா. இப்போது ஃபஸ்ட்டே நம்ம வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும், பாவக்காய் வதங்காது. அப்புறம் வெங்காயம் கறிய ஆரம்பிக்கும் போதும் பாவக்காய் நமக்கு வதங்கி கிடைக்காது. அதனால தான் பாவக்காய் முக்கால் பாகம் வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்க்கணும். இப்போ வந்து வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்க ஆரம்பிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கிடுச்சு. இதை வந்து இரும்பு சட்டியில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இண்டாலி சட்டியில் செய்கிறத விட இரும்பு சட்டியில் செஞ்சோன்னா நல்லாயிருக்கும், நல்லா கலராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம், பாவக்காய், பச்சை மிளகா. இந்த தனி மிளகாத்தூள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நமக்கு இப்போ மிளகாத்தூள் வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா கூட கொஞ்சம் காரமாக இருக்கும், அதுக்காக நான் சேர்க்குறேன். அவ்வளோதான். எந்த அளவுக்கு இதை வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மொறு மொறுன்னு வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து கெட்டு போகாது. ஒரு நாலஞ்சு நாளைக்கு வெளியில் வச்சாலும் நமக்கு கெடாது. அதே சமயம் எங்கேயா எடுத்துகிட்டு போகிறதுனா கூட பழைய சாப்பாட்டுக்கெலாம், தயிர் சாப்பாட்டுக்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுனா எடுத்துகிட்டு போய்க்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பாவக்காய் பொரியல் இது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.